Hi hello friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துட்டு போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் 10th முடிச்சிருந்தாலே போதும், ஏர்போர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 20,000 ரூபாயிலிருந்து 40,000 ரூபாய் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சேலரியில் ஜாப் வந்து இப்போ கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இமீடியட்லி ஹேரிங், அதாவது உடனே வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணலாம், யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கைஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்டு. இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பணம் வந்து திருட்டு போகாமல் நீங்கள் வந்து தடுத்துக்கிற முடியும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹம்பிள் ரிக்வெஸ்ட்டாக வச்சுக்கிறேன். அதனால் வீடியோவை தயவுசெய்து கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா தம்ப்நெயிலை பார்த்துட்டு 10th படிச்சிருந்தா போதும், 20,000த்துலேருந்து 40,000 ரூபாய் வரைக்கும் சேலரியில் ஏர்போர்ட்டில் அதுவும் வேலை அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்பிடுவீங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு awareness வீடியோவாக இருக்க போது ஒரு நண்பர் வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க ஏமாந்துட்டாங்க. அவங்கள அதாவது என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி நான் வந்து airport job நம்பி நான் போய் அமௌண்ட் வந்து கட்டி ஏமாந்துட்டேன், இந்த மாதிரி யாரும் வந்து ஏமாறக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை வந்து நான் வந்து அவங்கள்ட்ட பேர் யாருமே நான் வந்து சொல்ல போகிறது கிடையாது. நீங்கள் வந்து எப்படி சேஃபாக இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அதாவது இப்போ வந்து OLXல அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பொருட்கள் வந்து வாங்குறது விற்கிறது இது சம்மந்தமானதாக வந்து பார்த்திங்கன்னா நடந்துகிட்டு இருக்குது. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜாப்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா விவோ ஆல் ஜாப்னு கொடுத்துட்டு நான் வந்து உள்ளே போகிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா பேங்க் ஜாப்பு, airport job தான் அதிகமாக இருக்குது. இப்போ வந்து ஆக்சிஸ் பேங்க் ப்ரைவேட் லிமிடெட்னு சொல்லிட்டு ஒரு ஜாப் கொடுத்துருக்காங்க. 18,000 சேலரியிலேருந்து 18,500லேருந்து 34,000 ரூபாய் வரைக்கும் இந்த ஆக்சிஸ் பேங்கில் சேலரியை நாங்கள் வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு மினிமம் குவாலிஃபிகேஷனை பொறுத்த மட்டும் 12th படிச்சிருந்தாலே போதும், இந்த சேலரி நாங்கள் வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டில் பொறுத்த மட்டும் 18,000 ரூபாயிலேருந்து 40,000 ரூபாய் வரைக்கும் வந்து சொல்கிறாங்க. இது வந்து உண்மையாக பொய்யான்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே நம்பிடுவீங்க, இது வந்து 18,000 ரூபாய்னா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது வந்து தயவு செய்து யாருமே நம்ப வேண்டாம். இந்த மாதிரி ஜாப்லாம் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்து அப்ளை பண்ண வேண்டாம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேக்கான வெப்சைட்டு. ஆக்சிஸ் பேங்கு மற்றபடி எந்த ஒரு இன்டர்நேஷ்னல் கம்பெனியாக இருந்தாலும் சரி, OLX, இந்த ஃபேஸ்புக்கு, இந்த Twitter, Instagram இதிலலாம் வரக்கூடிய எந்த ஒரு ஜாப்புமே வந்து பார்த்திங்கன்னா ட்ரூவாக கிடையாது. எல்லாருமே ஃபேக் தான், எல்லாருமே ஏமாத்துறாங்க. அதாவது இப்போ நம்ம வேலையில்லா இளைஞர்கள் நிறைய பேர் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம். அதாவது கொரோனா வைரஸ் இந்த வந்ததுனால நிறைய பேர் கம்பெனியில் வந்து வேலையை விட்டு நிறுத்திட்டாங்க. இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இதை அவங்க மைண்டில் எடுத்துக்கிட்டு ஒரு சில கேவலமானவங்க இந்த விஷயத்தை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம நாட்டில். இந்த மாதிரி நம்மளை மாதிரி இளைஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆக்டிவாக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் இளைஞர்கள் தான் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா ஏமாறப்படுறாங்க. அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். எப்படி வந்து செக்யூராக இருந்துக்கலாம், உங்களுடைய பணம் வந்து எப்படி திருட்டு போகாமல் தடுக்கலாம், இந்த மாதிரி ஜாப்புக்கெல்லாம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு வந்து என்னென்ன ப்ரொசீஜர்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம்.
ஓகே, இது வந்து ஏர்போர்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா கிடையாது, பேங்க் சம்மந்தமானது, மற்றபடி ஆன்லைன் ஒர்க் பண்ணுறது, நீங்கள் வந்து ஆஃப் அன் ஹவர் ஒர்க் பண்ணாலே போதும் உங்களுக்கு வந்து 25,000 30,000 ரூபாய் தருவோம்னு சொல்லிட்டு நார்த் இந்தியன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து எல்லாருமே குறை சொல்ல விரும்பலை. ஒரு சில கேவலமானவங்க இந்த மாதிரி வந்து வேலையை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இப்போ நான் வந்து கீழே வந்து அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தேன்னா ஹேரிங் இன் airport job அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நான் வந்து இதை வந்து ஹார்ட் போட்டு வச்சுருக்கேன், நான் அழிஞ்சு போயிருக்கிறதுக்காக. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா monthly full time minimum salary 18,000லேருந்து 35,000 ரூபாய் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. 10th படிச்சிருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லாங்குவேஜ் ஹிந்தி, இங்கிலீஷ்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து டிரைவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 18,000லேருந்து 52,000 ரூபாய் வரைக்கும், கிரவுண்ட் ஸ்டாஃப் 18,000 ரூபாய், சாரி ஏஜ் லிமிட் வந்து இது சொல்லியிருக்காங்க. டிரைவருக்கு 18 வயசுலேருந்து 52 வயசு இருக்குள்ளேயும், கிரவுண்ட் ஸ்டாஃபுக்கு வந்து 18 வயசுலேருந்து 45 வயசுக்குள்ளேயும், செக்யூரிட்டிக்கு வந்து 18லேருந்து 54 வயசு இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. டிரைவருக்கு வந்து பார்த்திங்கன்னா சேலரியாக 38K, அதாவது 38,000 ரூபாய் மந்த்லிக்கு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது டிரைவராக இருந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும் ஒரு மாதத்துக்கு டிரைவருக்கு 38,000 ரூபாய் வந்து கொடுப்பாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு. ஏன்னா டிரைவருடைய கஷ்டம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு டிரைவருக்கு 38,000 ரூபாய் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. எவ்வளோ தான் 10 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலுமே 38,000 ரூபாய்க்கு ரொம்பவே கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஆனால் ஒரு சில இடங்கள்ல கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, இதெல்லாம் வந்து உண்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இது வந்து உண்மை கிடையாது. OLX, Facebook இந்த மாதிரி வர்றது எல்லாமே உண்மை கிடையாது. ஓகே, அப்போ நாங்கள் வந்து எப்படி தான் வந்து நம்புறது, ஏர்போர்ட்லேருந்து வரக்கூடிய ஜாப்பை எப்படி தான் நம்புறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அஃபீஷியல் வெப்சைட்டாக இருக்கக்கூடிய, இப்போ எக்ஸாம்பிள் சொல்ல போனால் ஏர் இண்டியான்னு எடுத்துக்கோங்களேன், airindia.com இந்த வெப்சைட்டில் போயிட்டு அவங்களுடைய வெப்சைட் பேஜில் கெரியர் அப்படி இல்லைன்னா ரெக்ரூட்மெண்ட் இந்த ரெண்டு பேஜில் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, அப்டேட் பண்ணிக்கிட்டே இருங்க வெப்சைட்டில். மேபி அந்த நிறுவனத்திலேருந்து ஸ்டாஃப் ஆள் எடுக்கிறதுக்காக கொடுத்துருந்தாங்கன்னா அந்த வெப்சைட்டில் மட்டும்தான் வந்து ப்ரொவைட் இதை அப்டேட் பண்ணுவாங்க. மற்றபடி ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமு, ட்விட்டர் இந்த மாதிரி எதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ண மாட்டாங்க. தயவுசெய்து இதுவுமே யாருமே நம்பி பணம் வந்து கொடுத்து ஏமாற வேண்டாம். இதுக்கும் பணத்துக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பீங்க. அந்த நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவர் இந்த மாதிரி தான் அப்ளை பண்ணி உள்ளே போயிருக்காங்க. அவங்க வந்து இந்த மாதிரி ஓகே உங்களுடைய ரெஸ்யூம் எல்லாமே நாங்கள் பார்த்தோம், பிடிச்சிருந்தது, நீங்கள் வந்து செலக்ட் ஆகிட்டீங்க நம்மளுடைய கம்பெனிக்கு, நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸாக வந்து பார்த்தீங்கன்னா 1500 ரூபாயிலேருந்து 2000 ரூபாய் அந்த மாதிரி சொல்லுவாங்க. எவ்வளோன்னு சரியான தெரியல. இவ்வளோ நீங்கள் வந்து பே பண்ணுங்கள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து கம்ப்ளீட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே airport job 18,000 ரூபா சேலரி, 20,000 ரூபா சேலரினால நம்மளும் நம்பி பேங்க் அக்கௌண்ட்டில் கொடுத்து ஏமாந்துருவோம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு யூனிஃபார்ம் வந்து உங்களுடைய வீட்டுக்கு அனுப்பி வைப்போம். அதுக்கு வந்து ஒரு சில அமௌண்ட் நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதையும் பே பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் லெட்ரு உங்கள் வீட்டை தேடி அமுச்சு விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கும் நம்ம நம்பி வந்து ஏமாந்துருவோம். ஓகே, ஒரு 2-3 நாளைக்கு அப்புறம் வந்து நம்ம வந்து அவங்க வந்து திருப்பி நம்மளுக்கே கால் பண்ணுவாங்க. உங்களுடைய இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து சென்ட் பண்ணிட்டோம். சென்ட் பண்ணுறதுக்கு வந்து அந்த அப்பாயின்மெண்ட் லெட்டர் சென்ட் பண்ணுறதுக்கு அந்த கொரியர் சார்ஜை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில அமௌண்ட் வந்து கேட்பாங்க. அதையும் நம்ம நம்பி பே பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் வீக் கூட ஆகாது, ஒரு 2 டேஸ் கழித்து நம்மளே வந்து கால் பண்ணுவோம். ஆனால் அங்கேருந்து கால் வராது. கால் பண்ணால் அந்த நம்பர் வந்து சுவிட்ச் ஆஃப் இல்லை not reachable வரும். ஏன்னா இது வந்து நிறையா பேர் அனுபவத்தில் வந்து எனக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்து கரெக்டாக சொல்லுறேன். இந்த மாதிரி விஷயத்த நீங்களும் இதுக்கு மேலே வந்து யாருமே யூஸ் பண்ணுற ஃபாலோ பண்ண வேண்டாங்கிறத நான் வந்து சொல்வேன். ஏன்னா நம்ம இளைஞர்கள் நம்மளோட சேனல் வந்து பார்த்திங்கன்னா அந்த 18 வயசுலேருந்து 23, 24 இந்த லிஸ்ட்டில் தான் வந்து ஏஜில் தான் அதிகமாக நம்மளோட சேனல் வந்து ஆக்டிவாக இருக்குங்க. லைக் அனாலிட்டிக்ஸ் எல்லாமே செக் பண்ணி பார்த்தேன். ஓகே, இப்போ இந்த மாதிரி ஜாப்பெல்லாம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலேயும் தப்பு இருக்குது. ஆனால் நம்ம மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா மிஸ்டேக் இருக்குது. இந்த மாதிரி ஜாப்பும் போயிட்டு நம்ம வந்து அப்ளை பண்ணுறது தான் நம்மளுடைய மிஸ்டேக்கு. முடிஞ்ச வரைக்கும் இதை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாம் வந்து எப்படி வந்து நாங்கள் வந்து ஒரிஜினல் வெப்சைட்டை கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வீடியோ கீழே ஏர்போர்ட் சம்மந்தமான அனைத்து வெப்சைட் ஒரு 6 வெப்சைட் கொடுத்துருக்கேன். ஏர் இண்டியா, இண்டிகோ இந்த மாதிரி நம்ம இன்டர்நேஷ்னல் வெப்சைட்க்கான லிங்க்கு கூட கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணிவிட்டு ஏர்போர்ட்டில் வேலை பார்க்கணுங்கிற ஆசை இருந்தீங்கன்னா அவங்களுக்கான ஜாப் வந்து வர வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெப்சைட்டில் செக் பண்ணிக்கிட்டே இருங்க. அந்த வெப்சைட்க்கான லிங்க்கு வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துக்க ரொம்பவே நன்றி. வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த விஷயம் வந்து அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அவங்களுடைய பணமும் இழக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து இழக்கிறதுக்கு நீங்களும் பொறுப்பாயிடாதீங்க. அதனால இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இந்த வீடியோவை awareness ஆக எடுத்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் அந்த எல்லா பேரண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இதுபோல் ஒரு புத்தம்புது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.